மேலும் சித்திரை மாதம் 26ஆம் தேதி 9/5/2025 வெள்ளிக்கிழமை சுக்லபட்சம் துவாதசி திதி அஸ்த நட்சத்திரம் கூடிய சுப நன்னாளில் காலை 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் சுக்கரஹோரையில் பொன்னேர் கட்டுவதற்கான சுப நாட்கள். சமீப காலத்தில் பொன்னேர் கட்டும் பழக்கம் குறைந்து கொண்டே வருகிறது. நவீன கருவிகள் வந்த காரணத்தினால் இன்றைய காலகட்டங்களில் நமது முன்னோர்கள் விவசாய பெருமக்கள் முறையாக நேரம் பார்த்து பொன்னேர் கட்டக்கூடிய நாட்களுக்காகவே பஞ்சாங்கம் பார்த்து பொன்னேர் கட்டி விவசாயத்தை மேம்படுத்தினார்கள். விதை விதைக்க, அறுவடை செய்ய, மாடு வாங்க விற்க அதற்கான நட்சத்திரங்களை பார்த்து பயிர் செய்யும் பொழுது கீழ்நோக்கினால், அதாவது பூமிக்கடியில் விளையக்கூடிய பயிர்களை கீழ்நோக்கினாலும் பூமிக்கு மேல் கதிர் இருக்கும் பயிர்களை மேல் நோக்கினாலும் கௌரி பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் லாபம், தனம் போன்ற காலகட்டங்களில் விதை விதைத்து முழுமையாக பயனடைந்து மக்களையும் மக்களுக்கு தேவையான உணவு தானியங்களை உற்பத்தி செய்து கொடுத்தார்கள். அதை நமது நவீன காலகட்டங்களில் திருமணத்திற்கு மேல் நோக்கினால் பார்ப்பதும் கீழ் நோக்கி நாளில் திருமணம் செய்தால் சுபமாக இருக்காது, மேல் நோக்கி நாளில் திருமணம் செய்ய வேண்டும் என்று தவறான கண்ணோட்டத்தில் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் விசுவாவசு வருடத்தின் மகர சங்கராந்தி பாலவ கரணத்தில் புலி வாகனத்தில் பவனி வருகிறார்.